திருவாரூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகளை தடுத்தல் குறித்த குழந்தைகளுக்கான நடைபயண விழிப்புணர்வு பேரணியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ அவர்களும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் அவர்களும் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பேரணியில் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் குற்றங்கள், குழந்தை திருமணங்களை தடுத்தல், குழந்தை தொழிலாளர் முறையினை ஒழித்தல், அனைத்து குழந்தைகளும் பள்ளி செல்லுதல், குழந்தைகள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துதல் தடுத்தல் போன்ற பதாகைகளை பேரணியில் எடுத்து சென்றனர். பேரணியானது முக்கிய வீதிகள் வழியாக சென்று வேலுடையார் கல்வியியல் கல்லூரியில் நிறைவு பெற்றது. பேரணியில் ஸ்ரீ தியாகராஜா கல்வியியல் கல்லூரி, வேலுடையார் கல்வியியல் கல்லூரி, பிரில்லியன் கல்வியியல் கல்லூரி மாணவிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நமது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் 18 வயது வரை பள்ளியில் கல்வி கற்பதனை உறுதி செய்வோம். குழந்தைகளுக்கான வாழும் உரிமை, வளரும் உரிமை, பாதுகாப்பு உரிமை மற்றும் பங்கேற்பு உரிமை ஆகியவற்றை உறுதி செய்வோம். மேலும் நமது அனைத்து தளங்களிலும் மாவட்டத்தில் உள்ள குழந்தைகளுக்கு எதிரான உடல் மற்றும் மன அளவிலான வன்முறையோ, குழந்தை தொழிலாளராகவோ, குழந்தை திருமணமோ, பெண் சிசு மற்றும் கருக்கொலையோ, பாலின பாகுபாடோ, ஜாதி வேற்றுமையோ, குழந்தை கடத்தலோ நடைபெற அனுமதிக்க மாட்டோம் என்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை நாம் அனைவரும் இணைந்து உறுதி செய்வோம். அவ்வாறு எங்கேனும் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு எதிரான தீங்கிழைத்தாலோ அல்லது வன்முறையோ நடைபெற்றால், நடைபெறுவது போல் தெரிந்தால் உடனடியாக 1098 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு புகார் அளிப்போம். நமது திருவாரூர் மாவட்டத்தை ஒரு பாதுகாப்பான குழந்தை நேய மாவட்டமாக மாற்ற மனமாற உறுதிமொழி அளிக்கிறோம் என்று உறுதிமொழி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் அனைத்து அரசு அலுவலர்களும் எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்வில் திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா, திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில், திருவாரூர் நகர்மன்ற துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், இணை இயக்குனர் நலப்பணிகள் திலகம், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் நடராஜன், நகராட்சி ஆணையர் தாமோதரன், நன்னடத்தை அலுவலர் வெங்கட்ராமன், குழந்தைகள் நலக்குழு தலைவர் பாலாம்பிகை மற்றும் உறுப்பினர்கள், நகர காவல் ஆய்வாளர், குழந்தை கடத்தல் மற்றும் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் மற்றும் லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
போன்ற விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி குழந்தைகள் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, குழந்தைகள் பாதுகாப்பு அவமானம் படிக்க வேண்டும். படிக்க பாதையே பெண்ணுக்கு காப்பு குழந்தைகள் உரிமை பெற்றோருக்கு அதே நமது லட்சியம். அனைவருக்கும்.